சரி, இப்ப ஒரு மோசடியான ப்ராப்பர்ட்டி வாங்கி ஏமாந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு உறுதிப்படுத்திக்கிட்டாரு அப்படின்னாக்கா அவர் முதல்ல போக வேண்டிய இடம் போலீஸ் ஸ்டேஷனா இல்ல கோர்ட்டா?
உங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்க வாங்கின சொத்து வந்து செல்லாது, ஃப்ராடுலன்ட் சேல் டீட் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க ரெண்டையுமே ஃபாலோ பண்ணணும். முதல்ல நீங்க கோர்ட்டுக்கும் போகணும், போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணணும். கோர்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களோட ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, இன்ஜங்ஷன் கொடுப்பாங்க, உங்களுக்கு உண்டான டேமேஜஸ் காம்பன்சேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உங்க கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணீங்க அப்படின்னா யாரு உங்களை ஃப்ராடுலண்டா ஏமாத்துனாங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்து விசாரிச்சு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரெமடி கிடைக்கிறத ஸ்டேஷன்ல பாத்துப்பாங்க. சோ நீங்க ரெண்டுமே சிவிலும் அப்ரோச் பண்ணணும், கிரிமினலும் அப்ரோச் பண்ணணும். இப்ப நீங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இது வந்து ஒரு சிவில் கம்ப்ளைண்ட், நீங்க வந்து கோர்ட்ல போய் பாத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க அப்போ என்னை ஏமாத்திருக்கான், சோ என்னை ஏமாத்துனதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி பர்சூ பண்ணி அந்த கன்சர்ன் பர்சனை நீங்க ஸ்டேஷனுக்கு வர வச்சீங்கன்னாலே உங்களால அவன்கிட்ட பேசி மெஜாரிட்டி இஷ்யூஸை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். சோ நீங்க சைமல்டேனியஸா சிவில் கோர்ட்டுக்கும் போகணும், கிரிமினல் ஸ்டேஷன்லயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்.